ஸ்ரீ மாத்ரே நமக. Srividya Channel மூலமாக உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம Srividya Channel நேயர்கள் நிறைய பேர் கேட்டிருந்த கேள்வி என்னன்னா, இந்த கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு நம்ம எத்தனை விளக்கு ஏற்ற வேண்டும், எங்கெங்கே ஏற்ற வேண்டும், வீட்டில் எந்த இடத்துல ஏற்றணும்? சார் கோயிலில் நிறைய ஏற்றுவாங்க சார், வீட்டில் வந்து ஏற்றுவாங்களா அப்படின்னா நிறைய பேர் கேட்டாங்க. பொதுவாக வந்து கார்த்திகை அப்படிங்கிறது வந்து கார்த்திகை மாதம் முழுவதுமே கார்த்திகை தான். அதில் கார்த்திகை நட்சத்திரம் வர்றதை தான் நம்ம கார்த்திகை தீப நாள், பெரிய கார்த்திகை, கார்த்திகை அப்படின்னு சொல்லுவோம். இந்த கார்த்திகை அந்த நாளில் வந்து தீபம் ஏற்றுவது ரொம்ப விசேஷம். கார்த்திகை மாதம் முழுவதுமே தீபம் ஏற்றுவதும் விசேஷம். மாதம் முழுவதுமே ஏற்றலாம், இருந்தாலும் இந்த கார்த்திகை நட்சத்திரத்தை அன்னைக்கு ஏற்றுவது ரொம்ப விசேஷமான பலன் தரும். சரி, எத்தனை தீபம் ஏற்றணும் அப்படின்னு பார்த்தா ஒற்றைப்படையில் ஏற்றணும். 3, 5, 7, 9, 11 இப்படி இல்லைன்னா 8. அதாவது ஒரு தீபம் ஏற்றுவது வந்து 9 மடங்குகளாக இருக்க வேண்டும். 9, 18, 27, 54, 108, 1008, இப்படி 9 மடங்குகளாக இருக்க வேண்டும். அப்படி நம்ம தீபம் ஏற்றணும் அப்படின்னா நமக்கு நவகிரகங்களால் வரக்கூடிய தீமைகள் விலகி, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய துர் தேவதைகள் துர்சக்திகள் விலகி ஒரு பாசிட்டிவான எண்ணங்கள், பாசிட்டிவான அதிர்வுகள் ஏற்படும். அதே போல் வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் பரிபூர்ணமாக இருக்கும். எங்கே வந்து தீபம் எரிகிறதோ கார்த்திகை தீப திருநாள் என்று அங்கே லட்சுமியோடைய வாசம் இருக்கும். லட்சுமி அங்கே வந்து அமர்ந்து இருப்பாள், சகல ஐஸ்வர்யங்களும் தருவாள், லட்சுமி நம்ம கூட இருப்பாள் என்று ஐதீகம். அதே போல் கார்த்திகை தீப திருநாள் அன்று நாம் செய்யக்கூடிய தானங்கள் ரொம்ப விசேஷமானது. அன்னைக்கு யாருக்காவது தீபம் ஏற்றுவதற்கு நாம் தீப விளக்குகளோ எண்ணெயோ திரியோ நம்ம தானம் கொடுக்கலாம். இப்போ நம்ம வந்து தீபம் ஏற்றுவோம், பக்கத்தில் ஒருத்தவங்க ரொம்ப கஷ்டப்படுறவங்களா இருப்பாங்க, தீபம் ஏற்ற மாட்டாங்க. அல்லது தீபம் ஏற்றாத இடங்கள் இருக்கும், பாலடைந்த இடிந்த கோயில்கள் அல்லது பராமரிப்பு இல்லாத இடங்கள். ஒரு கோயில் இருக்கும், அதில் ரொம்ப வருமானம் இருக்காது, நம்ம அங்கே போய் தீபம் ஏற்றலாம். அந்த மாதிரி பண்ணுவது ரொம்ப ரொம்ப புண்ணியமானது, ரொம்ப விசேஷமானது. வீட்டில் எந்தெந்த இடத்துல தீபம் ஏற்றணும் அப்படின்னா, முதல்ல வந்து வீட்டு வாயில், அதாவது வாசல் படி, இந்த படிகள் எல்லாம் ஏற்றணும். நிலை வாசல்ல ஏற்றணும். வீட்டுக்கு வாசலுக்கு நேர் எதிர்க்காக நம்ம கோலம் போட இடத்தில் ஏற்ற வேண்டும். அது வந்து ஒற்றைப்படை எண்ணிக்கையில் நம்ம தீபம் ஏற்றணும். அடுத்து நம்ம ஹாலில், சமையல் அறையில், வறண்டா பகுதியில், அதாவது முற்றம் சொல்லுவாங்களே முற்றத்தில், அப்புறம் மாடியில், மொட்டை மாடியில், வீட்டோட மாடியில் ஏற்றணும். மாடி படிக்கட்டுகளிலும் தீபம் ஏற்றணும். இந்த தீபம் ஏற்றும் போது நிறைய பேர் செய்கிற தவறு என்னன்னா, இந்த மெழுகு திரியை வச்சு ஏற்றி விட்டுறாங்க. மெழுகுவர்த்தியால் செய்யப்பட்ட தீபத்தை ஏற்றுறாங்க, அதனால பலன் இல்லை.
அகல் விளக்கு, மண் அகல் விளக்கு வாங்கி அதில் நல்லெண்ணெய் அல்லது பஞ்சதீப எண்ணெய் அல்லது விளக்கெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றினால தான் ரொம்ப ரொம்ப புண்ணியம். அதனால் வீட்டில் தீபம் ஏற்றும் போது அது அகல் விளக்கில் ஏற்றுவது ரொம்ப புண்ணியம். மண்ணில் ஏற்றக்கூடிய அந்த தீபத்துக்கு மகாலட்சுமி வருவாள் அப்படின்னு சொல்லுவாங்க. பஞ்சு திரியில் ஏற்றணும். பஞ்சு திரியில் ஏற்றுறது ரொம்ப விசேஷம். அதனால் பஞ்சு திரி, அகல் விளக்கு, எண்ணெய் வாங்கி தீபம் ஏற்றுங்க, அது ரொம்ப புண்ணியமானது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லோரும் இந்த தீபம் ஏற்றி பலன் பெறணும் அப்படின்னு நான் அன்போடு கேட்டுக்கிறேன். நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறாங்க, நம்ம சேனல் நிறைய பேருக்கு நல்லா இருக்குது, பிடிச்சிருக்குங்காங்க. ஆனால் யாருமே நம்முடைய வீடியோவுக்கு லைக் பண்ணுறதில்ல. அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய ஸ்ரீ வித்யா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எங்களோட பதிவுகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. தெய்வீக பொருட்கள், ஆன்மீகம் சார்ந்த பொருட்கள், பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள பொருட்கள் நிறைய பேர் நம்ம கேட்டதுனால எல்லோரும் பலனடையணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட சில தெய்வீக பொருட்கள் வந்து நம்ம மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி குறைந்த லாபத்தில் பயனடையணும் என்ற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது ருத்ராட்ச மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, அதுபோக வந்து கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, விஷ்ணு சக்கரம், வாஸ்து யந்திரங்கள், குரு யந்திரம், மகாலட்சுமி யந்திரம், ஆடலா சோவிகள், ராஜசோழி, மகாலட்சுமி சோழி, கௌரி சோழி, இப்படி நிறைய தெய்வீக பொருட்கள். குன்றின் மணியில் சிவப்பு கருப்பு குன்றின் மணி, வெள்ளை குன்றிமணி, கருப்பு குன்றிமணி, இப்படி தெய்வீகமான பொருட்கள், ராசி கற்கள், இப்படி நிறைய விஷயங்கள் ஆன்மீகம் சார்ந்த தெய்வ சக்தி உள்ள பொருட்கள் நம்ம மக்களுக்காக விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை குறைந்த லாபத்தில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி உங்களுக்கு ஒரிஜினல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த லிங்க்ல, டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு எங்களோட விலைப்பட்டியல் வரும். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு எங்கிட்ட உள்ள பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லா பொருட்களுமே நாங்கள் சாப நிவர்த்திகள் செய்து, பூஜைகள் செய்து, சுத்திகள் செய்து, பூஜை செஞ்சு அதுக்கு உரி ஏற்றி தான் உங்களுக்கு அனுப்புவோம். அப்படி உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் தேவைப்படுதுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் கிளிக் பண்ணி பாருங்கள். அல்லது கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.